நாலாவது விஷயம் என்னன்னு சொன்னால், சொர்க்கத்துக்கு லேசா போறதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சுனனுல் குப்ரா என்ற ஹதீஸ் நூல்ல 9848வது நம்பர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் கர ஆயத்துல் குர்சி ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தி மக்தூபா, எவர் ஒருவர் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் ஆயத்துல் குர்சி, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஆயத்துல் குர்சியை எவர் ஓதுகிறாரோ, லம் யம்னஹு மின் துஹூலில் ஜன்னா இல்லா யமூத், அவர் சொர்க்கம் செல்வதற்கு மரணத்தை தவிர வேறு எதுவும் தடையாக இல்லை என்பதாக நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்போ கடமையான ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த ஆயத்துல் குர்சி என்ற இந்த துவாவை நாம் ஓதினால் நமக்கு சொர்க்கம் கண்டிப்பா கிடைத்துவிடும். எது நமக்கு தடையா இருக்குன்னு சொல்லும் போது மரணம் தானா. அப்ப நாம மரணித்த உடனே சொர்க்கம் கிடைக்கிற ஒரு அற்புதமான வழிதான் இந்த கடமையான தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய ஆயத்துல் குர்சி. அப்போ நாம இதையெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு நம்ம நடைமுறை வாழ்க்கையில என்ன இருக்கு? இந்த ஆயத்துல் குர்சியை விட்டுருங்க. பொதுவா தொழுகை, கடமையான தொழுகை முடிந்தால் சில துவாக்கள் ஓத வேண்டும் என்று மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு துவாக்கும் ஒவ்வொரு சிறப்புகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. சுபஹானல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹ் அக்பர் 33, கடைசியில லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த துவாவை ஓதி 100வதாக ஓதி முடித்தால் கடல் நுரை அளவுக்கு நமக்கு சிறுபாவம் இருந்தால் மன்னிக்கப்படும் என்ற சிறப்பு இருக்கிறது. இன்னும் நிறைய துவாக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு சலாம் கொடுத்த உடனேயே நாம் இதை ஓதுகிறோமா என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எத்தனை மக்கள் நம்ம இதை ஃபாலோ பண்றோம்? சலாம் கொடுத்த உடனேயே அடுத்து நமக்கு வேலை என்று போறோம். அதுல நம்ம யாரும் குறை சொல்லல. வேலை என்பது நம்ம உலகத்துல வருமானத்திற்கு முக்கியமான ஒரு வழி, நம்முடைய தொழில். ஆனால் இது கடையில போய் ஓதக்கூடாதுன்னு இருக்குதா என்று கேட்டா இல்ல, தொழுகை முடிஞ்சு ஓதணும் என்று இருக்கிறது. அது பள்ளியில ஓதினால் கூடுதல் நன்மை இருக்குது, மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வார்கள் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. ஆனால் எனக்கு வேலை இருக்கும்னு சொல்லி உடனே கடைகளுக்கு வேற ஏதாவது வேலைக்கு போகக்கூடியவர்கள் இதை ஓதுறோமா அல்லது ஓதலை என்று பார்த்தால் அதிகமா ஓதவில்லை என்பதுதான் ஒரே பதிலா இருக்கும். அப்ப நாம முடிந்த அளவிற்கு நமக்கு ஈஸியா தானே சொல்லப்பட்டிருக்கிறது. சொர்க்கத்தின் பாதை லேசான ஒரு வழியாக இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கும் போது அதை ஏன் நம்ம விட்டு விடணும்? நபிகள் நாயகம் காலத்தை எடுத்துக்கிறோங்க. அந்த காலத்துல எல்லா இளைஞர்களுக்கும் போர் செய்வது கடமை. ரசூல்லா காலத்துல முஸ்லிம்கள் அனைவருக்கும் போர் செய்வது கடமை. அந்த கடமையான அந்த போர் என்று ரசூல்லா சொல்லும் போது, போர் நடக்கிற அந்த நேரத்துல எப்படி அழைப்பு கொடுப்பாங்கன்னு சொன்னால், சொர்க்கத்துக்கு வாங்க, சாரி ஊயிலல் ஜன்னா, சொர்க்கத்தை நோக்கி விரையுங்கள் என்று சொல்லிதான் போருக்கு அழைப்பு கொடுப்பாங்க. அப்ப போருக்கு வாங்கன்னு சொல்றது ஒரு பக்கம் இருக்கு, சொர்க்கத்துக்கு வாங்கன்னு சொல்லி தான் அழைப்பு கொடுப்பாங்க. அப்ப மக்கள் எல்லாம் ஆர்வப்பட்டு வந்து நின்றுவாங்க களத்துல. இங்க இருந்து கிளம்பி போகும்போது சந்தோஷமா வந்துருவாங்கன்னு வைங்களேன். அங்க களத்துல நிற்கும் போதுதான் விவரம் தெரியும். எதிரிகள் அதிகமான ஆயுதங்களோடு நிற்பார்கள். அப்ப அங்க பார்த்த உடனே தான் களத்துல, ஏன்னா நிறைய பேரு சொல்லிடலாம், வார்த்தையில பேசிடலாம், அது நடைமுறையில சாத்தியமாகாது. அப்ப அங்கே களத்துல நிற்கும் போதுதான் எதிரிகள் கத்தி கம்பு ஈட்டி எல்லாம் வைத்து நிற்பார்கள். இப்போதான் ஷைத்தான் மனசுல போடுவான், ஆஹா சொர்க்கம் சொன்னவனே வந்தாச்சே, இங்க இருந்து நம்ம ரொம்ப எதிரிகள் அதிகமாக இருக்கிறாங்களே, பின்வாங்கிறோம் என்று அந்த ஒரு எண்ணத்தை ஷைத்தான் போடுவான். அப்ப அந்த நேரத்துல இஸ்லாம் ஒரு பெரிய தடுப்பை போடுகிறது. என்ன தடுப்பு? எவர் ஒருவர் போர்க்களத்துல வந்து புறமிதுகிட்டு ஓடுறாங்களோ அவர் செஞ்ச பாவம் மிகப்பெரிய பாவம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அப்போ பாவத்துல முக்கியமான 7 பெரும் பாவம் என்று இருக்கிறது. அந்த 7 பாவங்களில் ஒரு பாவம் என்ன? போர்க்களத்துல நின்று நான் செய்ய மாட்டேன், எனக்கு பயமா இருக்குன்னு ஓடுறீங்கல்ல, அப்படிப்பட்ட மக்கள் அந்த பாவத்தை சம்பாதித்தவர்கள் என்பதாக இஸ்லாம் சொல்லுது. அப்ப அங்க களத்துல வந்தால் ஒண்ணு உசுர கொடுக்கணும், அல்லது களத்துல அந்த இடத்துல எதிரிகளை வீழ்த்தணும், ரெண்டுல ஏதாவது ஒண்ணு. அப்படிங்கிற அந்த நேரத்திலையும் பின்னாடி போகக்கூடாது என்பதைத்தான் இஸ்லாம் சொல்ல. அந்த அளவுக்கு தியாகம் செய்யுங்க, அப்பதான் சொர்க்கம் கிடைக்கும் என்ற அந்த நிலையில் அந்த காலத்துல இருந்தது. இன்னைக்கு உசுர கொடுங்கன்னு சொல்ற அளவுக்குலாம் எந்த தியாகம் செய்யற வேலை இல்லை. அப்போ எல்லாமே லேசு தானே, எல்லாமே லேசாக போய்விட்ட இந்த காலத்துல இஸ்லாம் நமக்கு ஒரு அற்புதமான சொர்க்கம் செல்வதற்கு அற்புதமான வழியாக சொல்லும்போது அப்ப நாம ஃபாலோ பண்ணணுமா இல்லையா? அப்ப இது ஒண்ணு. அப்ப இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல கடமையான ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஆயத்து குர்சி ஓதினால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அடுத்து என்ன?